அனைவருக்கும் வணக்கம். கையில வெள்ளி மோதிரம் அப்படி இல்லைன்னா காப்பு அணிபவர்களா நீங்கள்? இனி இந்த தவறை மறந்தும் செய்யாதீங்க. என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ராசிக்கல் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அணியும் பொழுது நமக்கு அது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்ணும். வெள்ளி அப்படின்றது சக்தி வாய்ந்த ஆன்மீக தாயம் அப்படின்னே சொல்லலாம். ஜோதிட கணிப்பின்படி பார்த்தோம் அப்படின்னா வெள்ளி சந்திர பகவானுக்குரிய ஒரு பிரதான பொருள். வெள்ளியை நம்ம அணியிறதுனால மன அமைதி கிடைக்கும், உணர்ச்சி கட்டுப்பாடு இருக்கும், சந்திரனால உண்டாகக்கூடிய கிரக தோஷங்கள் நீங்கும், எதிர்மறை ஆற்றலை நெருங்குவதை அது தடுக்கும். ஆண்களும் பெண்களும் வெள்ளியை எந்த விரல்ல அணியணும் அப்படின்றத பார்க்கலாம். ஆண்கள் வலது கை சிறு விரல்லையும் பெண்கள் இடது கை விரல்லையும் அணியிறது நல்லது. நீங்க வெள்ளி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நீங்க அணிய போறீங்க அப்படின்னா திங்கட்கிழமை அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நீங்க அணியிறது ரொம்பவே நல்லது. ஆக்சுவலா பெண்கள் காலில் கொலுசு அணியிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா உடம்புல இருக்கிற ஹீட்டை அது ரெடியூஸ் பண்ணும். நன்றி.